ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். லாஸ்ட் வீக் லாங் வீடியோ போட முடியல, அதுக்காக ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து உங்களோட ஒரு குட்டி vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபிஷ் ஊறுகாய் ரெசிபி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஹேர் கேர் டிப்ஸும் கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து ஆஜியோவில் 2 குர்த்தி ஆர்டர் போட்டிருந்தேன், அதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வாரத்தில் 3 நாள் நல்லா தலையில் குளிர எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வர்றேன். ஏன்னா எனக்கு இடையில ரொம்ப ஹேர் ஃபால் இருந்துச்சு. ஹேரே நான் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஷார்ட்டாக கட் பண்ணிட்டேன். ரொம்ப லாங்காக இருக்கும், கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஹேர் ஃபால் ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஹீட் அதிகமாக இருக்கிறதுனாலையோ என்னமோ ஹேர் ஃபால் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு நான் அடிக்கடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால. அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நட்ஸ் மில்க் ஷேக் தான். இது எடுக்கிற அன்னைக்கு பொதுவாக நான் எதுவுமே அடிஷ்னலாக தோசையோ இட்லியோ எதுவும் சாப்பிட மாட்டேன். ஏன்னா இதுவே ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதோட முடிச்சுப்பேன். காலையில் இதுதான் என்னோடய மீ டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் ஒரு 10 மினிட்ஸ் தான் உட்காந்து கொஞ்சம் நேரம் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறது, அந்த மாதிரி எனக்கான டைமை ஒதுக்கிப்பேன். ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கி கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. சூற மீன் வாங்கி தந்திருந்தாங்க. இந்த மீனில் தான் ஊறுகாய் பண்ணியிருக்கேன். கடைசியில் அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். மீன் கழுவுன தண்ணி வந்து செடிக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ தான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு செடி நல்லா வளர்கிற மாதிரி இருக்குது. மல்லிகை செடியிலலாம் பூவெல்லாம் வந்துருந்துச்சு. எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் எங்கள் ஊரில் வெயில் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. உங்கள் ஏரியாலெல்லாம் வெயில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி வந்து துணியும் துவைக்க வேண்டி இருந்துச்சு. வாஷிங் மிஷினில் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக துணி இருந்துச்சு அப்படின்னா கையிலே துவைச்சி எடுத்துருவேன்.
கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வாஷிங் மிஷினில் போட்டுறது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறைய இருந்ததுனால வாஷிங் மிஷின்லேயே போட்டுட்டேன். பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவோம், அவங்க என்ன சந்தோஷமாக வச்சுக்கல, இவங்க என்ன சந்தோஷமாக வச்சுக்கல, ஃப்ரெண்ட்ஸ் என்ன சந்தோஷமாக பார்த்துக்கல, ஃபேமிலி என்ன சந்தோஷமாக பார்த்துக்கல அப்படின்லாம் சொல்லுவோம். என்னோடய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்குது. அடுத்தவங்க நமக்கு வந்து சந்தோஷத்தை தரணுங்கிற அவசியமே கிடையாது. நம்மளுக்கு தான் தெரியும் நமக்கு எது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் மன நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால் நம்ம சந்தோஷத்தை நம்மளே தான் தேடிக்கணும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். கொஞ்சமாக மீன் எடுத்து குழம்பு பண்ணிட்டேன். அந்த முள் தலை எல்லாம் இருந்துச்சா அதெல்லாம் போட்டு குழம்பு பண்ணிட்டேன் மத்தியானத்துக்கு மட்டும். மீதியை வந்து துண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், ஊறுகாய் போடணும். சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருக்குது. துணியும் துவைச்சி காய போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஹேர் கேர் பார்த்துக்கலாம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி, மொதல் நாள் வடித்த கஞ்சி தண்ணி. அன்னைக்கு உள்ள கஞ்சி தண்ணி இல்லை, மொதல் நாள் நம்ம வடிச்சிருப்போம் இல்லையா, அதாவது ஃபெர்மெண்ட் ஆனது, ஒரு நாள் ஆன கஞ்சி தண்ணி, பழைய கஞ்சி தண்ணி. இது எதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம ஷாம்பு இல்லைன்னா சீயக்காய் பவுடர் எது நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து நம்ம தண்ணியில் கலந்து தான் சேர்ப்போம் இல்லையா. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். நம்ம வந்து செம்பருத்தி இலையை பறித்து அரைச்சி அதோட தண்ணியில் கலந்து சேர்த்து போடுறது. இதுவும் ஒரு மெத்தட், இதுவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். பழைய கஞ்சி தண்ணியில் நம்ம ஷாம்போ இல்லை அப்படின்னா சீயக்காய் பவுடரோ நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை கலந்து தண்ணிக்கு பதிலாக பழைய கஞ்சி தண்ணி சேர்ந்து நம்ம போடுறப்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டும் வந்துட்டேன். இதுக்கிடையில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, இவ்வளோ தான் இன்றைக்கி வீடியோ எடுத்திருந்தேன். லஞ்ச் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் மொதல் நாள் பண்ண அவியல் மாதிரி பண்ணியிருந்தேன், அது இருந்துச்சு. ரசம் வச்சுருந்தேன், அது இன்றைக்கி தான் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீன் குழம்பு நான் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி லஞ்சு. நல்லா சாப்பிட்டுட்டு ஃப்ரிட்ஜில் பாதாம் பால் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சில்லுன்னு கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. இந்த வெயிலுக்கு வேறு எந்த வேலையும் பண்ண முடியாது, சும்மா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இப்போ வந்து ஆஜியோலேருந்து வாங்கின குர்த்தி பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு எல்லோ கலர் குர்த்தி, அட்டீசா அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். இந்த சைடில் அந்த பேக்கெட்டில் வர்ற டிசைன் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு. நான் வந்து எஸ் சைஸ் பிக் பண்ணியிருந்தேன். ஃப்ரண்டில் இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு lemon yellow with white and ash கலந்தது, க்ரே கலரும் கலந்தது. கையில் மட்டும் இந்த மாதிரி டீட்டெயிலிங் ஒர்க் வருது. நெக்கு வந்து போட் நெக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த ஒரு குர்த்தி, இது வந்து அவாசாலேருந்து பிக் பண்ணியிருந்தேன். ஒரு நல்ல க்ரீன் கலர் குர்த்தி. சைடில் அந்த பட்டன் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க.
காட்டனில் வந்திருக்கு மெட்டீரியல். இந்த ரெண்டு குர்த்தியோட டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது பெய்டு ப்ரமோஷன்லாம் இல்லை, பர்சனலாக எனக்காக நான் வாங்கினது. தேவைப்படுறவங்க லிங்க் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. மீன் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு டியூனா ஃபிஷ், அதாவது சூற மீன் எடுத்திருக்கேன். எப்போவுமே ஊறுகாய்க்கு மீன் வந்து பெரிய சைஸ் மீன், அதாவது துண்டு மீனுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் முள் இல்லாமல் பெரிய சைஸ் மீனாக எடுத்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூற மீன் தான் எடுக்கணும்னு கிடையாது, சூற மீனில் ஊறுகாய் பண்ணோன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாறை மீன் அந்த மாதிரி எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பெரிய சைஸ் மீன், முள் இல்லாத மீனாக எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன சைஸ் மீன் அவ்வளோவா ஊறுகாய் செய்ய மாட்டாங்க. அதில் வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour வரைக்கும் அப்படியே ஊற விட்டுறலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் இஞ்சி இவ்வளோத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 10 காஞ்ச மிளகா சேர்த்து 1 2மா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். இதோட இஞ்சி பூண்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து 1 2 ஆட்டு, அதாவது ரொம்ப அரைச்சிடக்கூடாது, மைய அரைச்சிடக்கூடாது, 1 2 ஆட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது சைடில் எடுத்து வச்சுட்டு இப்போ மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே பிக்கிள் அப்படின்னாலே நம்ம வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லது. நானுமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பொரிக்கிறதுக்கு கூட சாதா எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கலாம். பட் அந்த தாளிக்கிற நேரம் நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம மீன் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயும் இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொரித்து வச்சுருக்க மீனையும் இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதான். வினிகர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்க்கணும். வினிகர் சேர்த்தா தான் கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாள். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக கடுகும் வெந்தயமும் ஈக்குவலாக எடுத்துகிட்டு, ஒரு ஸ்பூன் கடுகுனா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டையுமே ஈக்குவலாக எடுத்துகிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு அரை ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். கிளறி விட்டுட்டு இறக்கிட்டால் போதும். டேஸ்டியான மீன் ஊறுகாய் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் தெரியப்படுத்துங்க.